ஒரு இயற்றிய பாடல் ஒன்று சந்நிதிக்கந்தனே என்றது 2010 அப்படித்தான் இயற்றின பாடல். இது இப்போது ஒரு ஆவணம் மாதிரி பாடுறேன். பிடிச்சிருந்தா கேளுங்கப்பா. சந்நிதி கந்தனே சக்தியுமை பாலா, சரணம் மீதினேன் வண்ணவடி வேலா. சந்நிதி கந்தனே சக்தியுமை பாலா, சரணம் மெய்தினேன் வண்ணவடி வேலா. மானுடர் துயர் தீர்க்க மயில் ஏறி வருவாய், மானிடர் துயர் தீர்க்க மயில் ஏறி வருவாய். மந்திரமாம் பிரணவத்தை உபதேசம் செய்தாய், மந்திரமாம் பிரணவத்தை உபதேசம் செய்தாய். சந்நிதி கந்தனே சக்தியுமை பாலா, சரணம் மெய்தினேன் வண்ணவடி வேலா. பார்வதி பரமனின் புதல்வனாய் நீ உதித்தாய், பல கோடி பக்தரின் உறைவிடம் நீ ஆனாய். பார்வதி பரமனின் புதல்வனாய் நீ உதித்தாய், பல கோடி பக்தரின் உறைவிடம் நீ ஆனாய். நெஞ்சுருகி வாழுகின்ற நெஞ்சங்களை நீ காப்பாய், நக்குருகி பாடுகின்றோம் வஞ்சமதை நீ தீர்ப்பாய். நெஞ்சுருகி வாழுகின்ற நெஞ்சங்களை நீ காப்பாய், நெக்குருகி பாடுகின்றோம் வஞ்சமதை நீ தீர்ப்பாய். சந்நிதி கந்தா செல்வ சந்நிதி கந்தா, சந்நிதி கந்தா செல்வ சந்நிதி கந்தா. சந்நிதி கந்தனே சக்தியுமை பாலா, சரணம் மெய்தினேன் வண்ணவடி வேலா. கொடியவர் துயர் தீர்க்க கொடியேறி வந்தவனே, கோபுர கலசத்தில் குருவாக நின்றவனே. கொடியவர் துயர் தீர்க்க கொடியேறி வந்தவனே, கோபுர கலசத்தில் குருவாக நின்றவனே. வஞ்சமரில் வாடுகின்ற குஞ்சுகளை காப்பவனே, வஞ்சமரில் வாடுகின்ற குஞ்சுகளை காப்பவனே. வேதனையின் மாளுவோர்க்கு வெற்றியை தருபவனே, வேதனையில் மாளுவோர்க்கு வெற்றியை தருபவனே. சந்நிதி கந்தா செல்வ சந்நிதி கந்தா, சந்நிதி கந்தா செல்வ சந்நிதி கந்தா. சந்நிதி கந்தனே சக்தியுமை பாலா, சரணம் எய்தினேன் வண்ணவடி வேலா. மானிட துயர் தீர்க்க மயில் ஏறி வருவாய். மானிட துயர் தீர்க்க மயில் ஏறி வருவாய். மந்திரமாம் பிரணவத்தை உபதேசம் செய்தாய். மந்திரமாம் பிரணவத்தை உபதேசம் செய்தாய். சந்நிதி கந்தனே சக்தியுமை பாலா சரணம் எய்தினோம் வண்ணவடி வேலா. சரணம் எய்தினோம் வண்ணவடி வேலா, வண்ணவடி வேலா.